அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஒரு இனிய நாள். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்று நாளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கைகளில் கிடைக்கப்பட்டிருக்கின்ற நாளிதழ்களில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் ஒருவன் பத்திரிகை, தினக்குரல் பத்திரிகை, தினகரன் மற்றும் வீரகேசரி ஆகிய பத்திரிகைகள் இன்றைய நாளிலையும் எங்களுடைய கைவசம் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றன. 4 பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்திகள் அனைத்துமே வித்தியாசமாக வெளிவந்திருக்கின்றது. எனவே ஒவ்வொன்றை அப்படியே நாங்கள் நேரடியாக வந்து பார்க்க போகின்றோம். அந்த வகையில் முதலாவதாக ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியாக வடக்கில் நிலவும் மர்ம காய்ச்சல், யாழில் உயிரிழந்த 7 பேரில் இருவருக்கு எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தியது சுகாதார அமைச்சு என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய ஒருவன் பத்திரிகை வெளியாகி இருக்கிறது. வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் அண்மையில் பெய்த கடும் மழை மற்றும் இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக வந்து இப்பொழுது ஒரு மர்ம காய்ச்சல் வந்து பரவி வருவதாக கிட்டத்தட்ட 2 நாட்களாக இந்த செய்தியை நாங்கள் அடிக்கடி வந்து கேட்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பரவலான செய்திகள் வந்து சொல்லப்பட்டாலும் கூட அதிலிருந்து மக்களை வந்து பாதுகாப்பதற்கான அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு விடயங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எனவே எலிக்காய்ச்சல் அப்படின்னு சொல்லி வருகின்ற நேரத்தில் வந்து அதற்குரிய அது எப்படி பரவுகின்றது அப்படின்னு சொல்லியும் அதுக்குரிய தக்க நடவடிக்கைகளை எப்படியெல்லாம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அன்றாடம் செய்திகள் மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக நாங்கள் வீட்டில் வளர்க்கின்ற கால்நடைகள், செல்ல பிராணிகள் மூலமாக ஒரு விதமான பாக்டீரியாவிலிருந்து இந்த எலிக்காய்ச்சல் வந்து பரவ ஆரம்பிக்கிறது. இந்த கடும் மழை பெய்ததன் காரணமாக அங்கங்கே வந்து வெள்ள நீரோட்டங்கள் இருப்பதன் காரணமாக அங்கே பிராணிகளுடைய சிறுநீர் வந்து கலப்பதன் மூலமாக அது எங்களுடைய உடலில் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து உள்நுழைவதன் மூலமாகவோ அல்லது குறிப்பிட்ட நீர்நிலைகள் சில வேளைகளில் வந்து அசுத்தமாக இருப்பதன் காரணமாக சில குடிநீர் நீர்நிலைகளில் இருக்கின்ற பகுதிகளில் கூட இந்த விலங்குகளினுடைய சிறுநீர் வந்து கலப்பதன் காரணமாக நேரடியாக அதனை நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற விதம் காரணமாகவும் இந்த எலிக்காய்ச்சல் பரவதற்கான வாய்ப்புகள் வந்து காணப்படுகிறது. எனவே இந்த மாதிரியான சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட 2 நாட்களாக வந்து அதிகமாக வந்து பேசப்பட்டது. ஆனால் இப்போது சுகாதார அமைச்சு அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து உயிரிழந்த 7 பேரில் 2 பேருக்கு மாத்திரம்தான் எலிக்காய்ச்சல் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மற்ற காய்ச்சல் தொடர்பிலான மேலதிகமான ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கின்ற நேரத்தில் வடமாகாணத்தில் பரவி வரும் மர்ம காய்ச்சலால் 7 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களில் இரத்த மாதிரி பரிசோதனைகளின் அடிப்படையில் இருவருக்கு மாத்திரமே எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு நேற்று தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 6 பேருக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் நாடளாவிய ரீதியில் இந்த வருடத்தில் மாத்திரம் இதுவரை 10,000க்கும் அதிகமானவர்கள் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பதாக சுகாதார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருவர் மாத்திரமே எலிக்காய்ச்சலில் உயிரிழந்துள்ள நிலையில் ஏனையவர்கள் தொடர்பில் ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் தேசிய தொற்று நோயியல் பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் துஷானி தம்பேரா தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தை மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், உயிரிழந்த 7 நோயாளர்களின் மாதிரிகள் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் கண்டி தேசிய வைத்தியசாலையின் ஆய்வுக்கூடத்துக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன மற்றும் சில நோயாளிகளின் மாதிரிகளில் எலிக்காய்ச்சல் மாதிரிகள் கண்டறியப்பட்டுள்ளன. தொடர்ந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த நோய் தாக்கம் உடையவர்களுக்கு Influenza அல்லது வேறு நோய்கள் உள்ளதா என ஆய்வுகள் மேலும் நடத்தப்பட்டு வந்துட்டே இருக்கு. இலங்கையில் எலிக்காய்ச்சல் நோய் தொடர்பான ஆய்வுகள் துரிதமாக நடத்தப்பட்டு வருவதாக மருத்துவ நிபுணர்கள் மேலும் தெரிவித்துள்ளார்கள். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆர். கேதீஸ்வரன் கருத்து தெரிவிக்கையில், இறந்தவர்களில் பெரும்பாலானோர் இளம் வயதினர்களாக காணப்படுகின்ற நிலையில் இறந்தவர்கள் அனைவரின் உயிரிழப்புகளும் சுவாச தொகுதி பாதிப்பினாலேயே ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமைக்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகளில் ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றது. மேற்படி காய்ச்சல் நிலைமையை நாம் எலிக்காய்ச்சலாக கருதி அதற்குரிய சுகாதார தடுப்பு நடவடிக்கைகளையும் சிகிச்சைகளையும் முன்னெடுத்துள்ளோம். இந்த காய்ச்சல் பரவி வருகின்ற பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் பொதுமக்கள் உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களில் வேலை செய்பவர்கள் தமக்குரிய தடுப்பு மருந்துகளை அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளில் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே குறிப்பிட்ட பிரதேசம் என்றதையும் தாண்டி யாழ்ப்பாண மாவட்டத்தில் குறிப்பாக வடமாகாணத்தில் இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்லி வருகின்ற நேரத்தில் அதனை நாங்கள் பனடோல் போட்டோ அல்லது உடனடியாக மாற்று நடவடிக்கைகள் எடுக்காமல் உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்று தகுந்த சிகிச்சையில் பெற்றுக்கொள்வதன் மூலமாக ஆரம்பத்தில் இந்த நோய் நிலைமை தொடர்பிலான விடயங்களை கண்டறிய முடியும். எனவே அதைத்தான் வைத்திய அதிகாரிகளும் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். எனவே வடமாகாணத்தில் இருக்கின்ற பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த விடயத்தில் மிக முக்கியமான அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என்பதும் ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக நாங்கள் இந்த நேரத்தில் முன்வைக்கின்றோம். எனவே ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற மேலும் சில செய்திகளாக, தேசிய பட்டியலை பூர்த்தி செய்தது ஐக்கிய மக்கள் கூட்டணி, இடைக்கால தடைக்கு மத்தியிலும் அறிவிப்பு என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் நிசாம் காரியப்பர், சுஜீவ சேனசிங்க, அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய MI Muthu Mohamed ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். கட்சியின் பொதுச் செயலாளரால் இந்த பெயர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் இறுதி செய்யப்படுவதை தடுக்கும் வகையிலான இடைக்கால தடை உத்தரவை கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நேற்று காலை பிறப்பித்து இருந்தது என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அதானி நிறுவனத்தின் செயற்பாடு இலங்கையில் அதிமுக்கியம். அதானி நிறுவனம் கொழும்பு துறைமுகத்தில் தமது செயற்பாடுகளை ஆரம்பிப்பது மிகவும் முக்கியமானது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்துக்கு நேற்று வியாழக்கிழமை கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த போதே அவர் இவ்வாறு ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில் 2025ஆம் ஆண்டின் நடுப்பகுதியாகும் போது கொழும்பு துறைமுகத்தில் மேலும் 2 புதிய முனையங்கள் தமது செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கின்றோம். அவற்றின் ஊடாக நாட்டின் பொருளாதாரத்துக்கு பாரிய பங்களிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. எனவே நாட்டினுடைய பொருளாதார மேம்பாட்டுக்காக இவ்வாறான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக செய்து கொள்ள வேண்டிய ஒரு காலத்தினுடைய நிர்பந்தம் வந்து இலங்கைக்கு வந்து ஏற்பட்டிருக்கிறது. கடந்த கால அரசாங்கங்களை முன்னெடுத்த நடவடிக்கைகள், சில முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் இருக்கின்ற இழுபறு நிலைமைகளை கூட இப்போது இருக்கின்ற அரசாங்கம் சரியான முறையில் வந்து கை கொள்கின்ற நேரத்தில் அதற்கான உரிய பலன்களை நாங்கள் கூடிய விரைவில் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். எனவே வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு சில சில உத்தேச அடிப்படையிலும் கூட அல்லது குத்தகை அடிப்படையிலும் கூட சில விடயங்களை நாங்கள் கையளிக்கின்ற நேரத்தில் அதற்குரிய பலாபலன்களை கூடிய சீக்கிரம் வந்து அனுபவிக்க முடியும். அதைத்தான் பிமல் ரத்நாயக்காவும் இங்கே வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அசாத் சாலியின் கைது சட்டவிரோதமானது, உயர் நீதிமன்றம் தீர்ப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 2021ஆம் ஆண்டு மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி கைது செய்யப்பட தடுத்து வைக்கப்பட்டமை சட்டவிரோதமானது என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது என்கின்ற செய்தியும் இங்கே காணப்படுகின்றது. சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம், குற்றவாளிக்கு 30 ஆண்டு சிறை என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. 15 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவருக்கு 30 வருட சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 3 லட்சம் ரூபாய் நஷ்டஈடும் வழங்குமாறு திருகோணமலை மேல் நீதிமன்றம் புதன்கிழமை தீர்ப்பு வழங்கியுள்ளது. திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் 15 வயது சிறுமி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபருக்கு எதிராகவே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. நிதி கட்டமைப்பை பலப்படுத்துவது தொடர்பில் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல் என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. நாட்டில் நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி செயல்திறன் மிக்கதாக மாற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இலங்கைக்கு 55,000 மெட்ரிக் டன் உரம் நன்கொடை வழங்கிய ரஷ்யா என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. இலங்கையில் விவசாயத்துறையை வலுப்படுத்தும் நோக்கில் ரஷ்யாவால் இலங்கைக்கு 55,000 மெட்ரிக் டன் பொட்டாசியம் குளோரைட் உரம் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது என்கிற செய்தி. கொழும்பு துறைமுகத்தில் வைத்த ரஷ்ய தூதுவரினால் விவசாய அமைச்சர் KD லால்காந்தவிடம் இந்த உரம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. ரஷ்யாவின் உரல்கம் குழுமத்தின் உற்பத்தி செய்யப்படும் இந்த உரமானது இலங்கையின் விவசாயத்துறைக்கு ஆதரவளித்து உணவு பாதுகாப்பை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகம் தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இப்போது இருக்கின்ற இந்த அரிசி தட்டுப்பாட்டை வந்து நிவர்த்தி செய்வதற்கு எதிர்காலத்தில் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை வந்து முன்னெச்சரிக்கையாகவும் அல்லது துரிதமாகவும் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இப்போது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு வந்து உருவாகி இருக்கிறது. எனவே அதனுடைய அடிப்படையிலும் தூர நோக்கத்தினுடைய சிந்தனையினுடைய அடிப்படையிலும் கூட ரஷ்யாவிடமிருந்து இந்த உரத்தினுடைய கொள்வனவை கொள்வன செய்வதற்குரிய தேவையை வந்து அவங்க உணர்ந்திருக்கலாம். அதனுடைய அடிப்படையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதிவேக நெடுஞ்சாலை விபத்தில் இரு சகோதரிகள் பலி என்கின்ற மற்றொரு செய்தியும், வழக்கு விசாரணைக்கு வந்த சிறை கைதி விழுந்து மரணம் என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். கலாநிதி உண்மையை வெளிப்படுத்த சபாநாயகருக்கு இருவார அவகாசம், இல்லையேல் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் என பிரதான எதிர்க்கட்சி அறிவிப்பு என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினக்குரல் பத்திரிகை வெளியாக இருக்கின்றது. எனவே நாடாளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய வாத பிரதிவாதமாக சபாநாயகருடைய கல்வி தகமை தொடர்பிலான செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. எனவே மிக முக்கியமான ஒரு விடயமாக வந்து பார்க்க இருக்கின்றது. எனவே அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து நாடாளுமன்றம் மீண்டும் வந்து கூட ஆரம்பிக்கின்றது. அந்த டைமில் இது தொடர்பிலான, குறிப்பாக சபாநாயகருடைய கல்வி தகமை தொடர்பிலான வாத பிரதிவாதங்கள் வந்து அனல் பறக்கின்ற விவாதங்களாக மாறும். இப்பவே வந்து ஊடகங்களில் இந்த விடயம் அதிகமாக வந்து பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எனவே இதை வந்து எதிர்கட்சிகளாக இருக்கலாம் அல்லது வேறு சில கட்சிகளாக இருக்கலாம், இன்னும் பூதாகரமாக வந்து மாற்றுவதற்கான வாய்ப்புகள் நிறைய காணப்படுகின்றது என்பதை அண்மைய நாட்களில் இருந்து வெளிவருகின்ற செய்திகள் மூலமாக அறிய கிடைக்கின்றது. எனவே அந்த செய்தியை நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்த்தோமானால், கலாநிதி பட்டத்தின் உண்மைத்தன்மையை நாட்டுக்கு வெளிப்படுத்த சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு இருவார கால அவகாசம் வழங்கியுள்ளதாக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அவ்வாறு தெரிவித்துள்ளது. அவ்வாறு தெளிவுபடுத்த தவறினால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பிலேயே இவ்வாறு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 10வது பாராளுமன்றத்தின் சபாநாயகராக தேசிய மக்கள் அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்டுள்ள அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் சர்ச்சை எழுந்துள்ளது. அதனால் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது சபாநாயகர் அசோக ரன்வலவோ இது குறித்து விரைவாக விளக்கம் அளிக்க வேண்டும். அவ்வாறு விளக்கம் அளிக்க தவறினால் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடி ஆராய்ந்து சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கலாநிதி பட்டம் இருக்குமானால் பிரச்சனை இல்லை. ஆனால் இது தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பில் விளக்கம் அளிக்க அரசாங்கத்தின் தாமதம், அரசாங்கம் சார்பாக பேசிய அமைச்சரவை பேச்சாளர் அதற்கு பதில் அளிப்பதை தவிர்த்து கொண்டமை மற்றும் பாராளுமன்றத்தில் இணையதளத்தில் இருந்து சபாநாயகரின் கலாநிதி பட்டத்தை நீக்கமை போன்றவற்றால் கலாநிதி பட்டத்தில் சிக்கல் இருப்பது தெளிவாகின்றது என்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. எனவே இந்த விடயம் ஒரு மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக மாறுவதற்கும் அல்லது மாற்றப்படுவதற்குமான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது என்பதை செய்திகள் மூலமாக நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற மேலும் சில செய்திகளாக, இலங்கை அதிகாரிகளை தண்டிக்குமாறு 60க்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. இலங்கையின் மனித உரிமைகள் மற்றும் பொருளாதார குற்றங்களுடன் பல சர்வதேச நியாயாதிக்க வழக்குகள் தொடர்பாக அரசாங்கம் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு எதிராக இப்போது வரை 60க்கும் மேற்பட்ட தடைகள் மற்றும் விசா தடைக்கான கோரிக்கைகளை சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் சமர்ப்பித்துள்ளது என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. முறைகேடு செய்துள்ளாரா சபாநாயகருக்கு எதிராக சிஐடியின் முறைப்பாடு என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. சபாநாயகர் அசோக ரன்வல தன்னுடைய கல்வி தகுதிகள் தொடர்பில் முறைகேடு செய்துள்ளாரா என்பது தொடர்பில் விசாரிக்குமாறு சிவில் அமைப்பின் செயற்பாட்டாளரான ஜமினி துசார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளார் என்கின்ற செய்தியும் காணப்படுகின்றது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விடயம் அடுத்த கட்டமாக பாராளுமன்றத்தில் வாத பிரதிவாதங்களை உருவாக்கி இருக்கிறது. இப்போது சிஐடி வரைக்கும் சென்றிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை வந்து இன்னும் உன்னிப்பாக விசாரணை செய்கின்ற அளவுக்கும் கூட நிலைமை வந்து மாற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லித்தான் இந்த செய்தி மூலமாக அறிய கிடைக்கின்றது. இலங்கையின் முன்னாள் பிரதி தூதுவருக்கு ஆஸ்திரேலிய நீதிமன்றம் $117,000 அபராதம் என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், வீட்டு பணிப்பெண் ஒருவரின் உரிமைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் விதத்தில் செயற்பட்டமைக்காக ஆஸ்திரேலியாவிற்கான இலங்கையின் முன்னாள் பிரதி உயர்ஸ்தானிகருக்கு ஆஸ்திரேலிய நீதிமன்றத்தால் இந்த அபராதம் வந்து விதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. யாழில் 7 மரணங்களுக்கும் எலிக்காய்ச்சலே காரணம், சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவு தெரிவிப்பு என்கின்ற இந்த செய்தி வந்து காணப்படுகின்றது. அனுராதபுரம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலால் 10 பேர் மரணம் என்கின்ற மற்றொரு செய்தியும், அனுராதபுரம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரையில் 10 பேர் உயிரிழந்துள்ளதாக பிரதேச சுகாதார சேவைகள் பணிமனையின் தொற்று நோய் பிரிவு வைத்தியர் தேஜன சோமலதிக்க தெரிவித்துள்ளார் என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. யாழில் நோய் நிலைமையை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும் தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. அசாத் சாலியின் கைது சட்டவிரோதமானது உயர் நீதிமன்றம் அறிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும், ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் சிக்கலுக்கு தீர்வு என்கின்ற மற்றொரு செய்தியும், இந்தியாவா இலங்கையா தமிழகத்தில் இலங்கை இளைஞன் மன்றாட்டம் என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. ஃபைசர் முஸ்தபா தேசிய பட்டியல் எம்பியானது ஏன், எவ்வாறு புதிய ஜனநாயக முன்னணி செயலாளர் விளக்கம் என்கின்ற மற்றொரு செய்தியும், நிதி கட்டமைப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுங்கள் ஜனாதிபதி அறிவுறுத்தல் என்கின்ற மற்றொரு செய்தியும், இலங்கைக்கு வந்த எரிபொருள் கப்பல் திரும்பிச் சென்றதா என்ற செய்தியும் காணப்படுகின்றது. இலங்கைக்கு வந்த எரிபொருள் கப்பல் ஒன்று திரும்பிச் சென்றதாக வெளியான செய்தி தொடர்பான உண்மைகளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெளிவுபடுத்தி உள்ளது.
குறித்த எரிபொருள் கொள்கலன் கப்பல் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் கொண்டு வரப்பட்ட கப்பல் அல்ல எனவும், எனவே அது தொடர்பில் எம்மால் தலையீட்டினை செலுத்த முடியாது எனவும் அரசாங்க தகவல் திணைக்களம் வியாழக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் கடந்த 2ஆம் தேதி 15,000 மெட்ரிக் டன் பெட்ரோல் மற்றும் 15,000 மெட்ரிக் டன் டீசலுடன் வந்தடைந்தது. அந்த கப்பலில் உள்ளதை தரையிறக்காமல் திரும்பிச் சென்றதாக கூறுகின்றார்கள். உண்மையில் இது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் கொண்டு வரப்பட்ட கப்பல் அல்ல என்பதால் அது நாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. இவைதான் இன்று நாளை பொறுத்தவரைக்கும் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து நாங்கள் வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து கொண்டு வருவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் நடவடிக்கை என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய வீரகேசரி பத்திரிகை வந்து வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதில் இன்னும் ஒரு விடயம் வந்து சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னு சொன்னால், தேர்தல் காலங்களில் சபாநாயகர் தன்னுடைய கலாநிதி பட்டம் தொடர்பிலாக அதிகமாக வந்து வெளிப்படுத்தப்பட்ட தன்மைகளை வந்து இங்கே வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மாதிரியான ஆதாரங்களும் இப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது தோண்டி எடுக்க ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனவே சபாநாயகருடைய கலாநிதி பட்டம் தொடர்பிலாக ஏற்கனவே நிறைய வலுப்பெற்ற சந்தேகங்கள் வந்து நிலவுவதனுடைய அடிப்படையில் எதிர்க்கட்சிகளோடு இணைந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வரப்பட்டுவதற்கான வாய்ப்புகளையும் இங்கே உருவாக்கப்படுவதாகவும் வந்து தொடர்ச்சியாக வெளிவந்திருக்கின்ற செய்திகள் மூலமாக வந்து அறிய கிடைக்கின்றது. எனவே அடுத்த வாரம் வந்து கூட இருக்கின்ற நாடாளுமன்றத்தில் இது தொடர்பிலான விடயங்களும் முன்வைக்கப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. வீரகேசரி பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற மேலும் சில செய்திகளாக மனோ முத்து முகமது சுஜீவ சேனசிங்க நிசாம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் விவரம் வெளியானது என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நாளை என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நாளை சனிக்கிழமை நடைபெற உள்ளது. வவுனியாவில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட கிளை அலுவலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற உள்ளது. இக்கூட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் வடக்கில் ஏற்பட்டுள்ள பின்னடைவுகள், அவற்றிலிருந்து மீளுவதற்கான நடவடிக்கைகள் மற்றும் திட்டமிடல்கள், ஜனாதிபதி உள்ளிட்ட அரசு தரப்புடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கட்சி சார்ந்த குழுவொன்றை உருவாக்குதல் ஆகிய விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட உள்ளது. அதேபோன்று தமிழரசு கட்சியில் ஆசனம் வழங்கப்படாமை காரணமாக சுயேட்சையாக போட்டியிட்டவர்கள் மற்றும் கட்சியில் போட்டியிட்டு ஏனைய வேட்பாளர்களுடன் முரண்பாடுகளை வளர்த்து கொண்டவர்கள் உள்ளிட்டோர் சம்பந்தமாகவும் அடுத்த கட்டமாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படவிருக்கின்றது. அதேவேளை ஏலவை கட்சியினுடைய தீர்மானத்தை மீறி ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளராக களமிறங்கிய அரியநேந்திரன் சம்பந்தமாகவும் தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், கடந்த முறை இப்போது நடைபெற்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஏற்பட்டுள்ள மிக பாரிய பின்னடைவு அது தொடர்பிலாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கால சூழ்நிலைமை வந்து காணப்படுகின்றது. எனவே அடுத்தடுத்த கட்டமாக இனி வரப்போகின்ற மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம் அல்லது உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருக்கின்ற இந்த தேர்தல்களை வந்து தமிழரசு கட்சி எவ்வாறு வந்து எதிர்கொள்ள வேண்டும், இந்த கடந்த முறை நடைபெற்ற தேர்தலை வந்து விட்ட தவறுகளை எவ்வாறு எல்லாம் நிவர்த்தி செய்ய போகின்றார்கள். எனவே இது தொடர்பில் ஒரு சரியான முறையிலான கூட்டம் ஒன்றை நடத்தி அதற்கான தீர்வுகளை வந்து முன்னெடுக்க வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயம், ஒரு சூழ்நிலைக்கு வந்து தமிழரசு கட்சி வந்து தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே மக்களினுடைய எதிர்பார்ப்பாகவும் அவைதான் காணப்படுவதாக இருக்கின்றது என்றதையும் இங்கே பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்து உருவாகி இருக்கிறது. அடுத்து வீரகேசரி பத்திரிகை வெளியாக இருக்கின்ற மேலதிக செய்திகளாக 17ஆம் தேதி விசேட கூற்றை வெளியிட உள்ளார் சபாநாயகர் என்கின்ற மற்றொரு செய்தியும், கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை குறித்து சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வல எதிர்வரும் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்தில் விசேட அறிவிப்பை விடுக்க உள்ளதாக அறிய முடிகிறது. பாராளுமன்றம் எதிர்வருகின்ற செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை கூடவிருக்கின்றது. அதன் போதே அவர் இந்த அறிவிப்பை வந்து விடுக்க உள்ளார் என்கின்ற செய்தி வந்து காணப்படுகிறது. எனவே எவ்வாறான தன் தரப்பு நியாயத்தை அவர் வந்து வெளிப்படுத்த போகின்றார் என்கின்ற எதிர்பார்ப்பும் எல்லார் மத்தியிலும் வந்து காணப்படுகின்றது. நாங்கள் பொறுத்திருந்து அதை வந்து பார்க்கலாம். எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை, விலையை உடன் குறைக்க முடியாது அமைச்சு கூறுகிறது என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், 6 மாதங்கள் வரை மின்சார கட்டணத்தை திருத்த முடியாது சக்தி வலு அமைச்சு அறிவிப்பு என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், மின் கட்டணத்தை திருத்தம் செய்தால் மின் உற்பத்திக்கு 40 பில்லியன் ரூபாய் மேலதிகமாக செலவு செய்ய நேரிடும். மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் இருப்பது மின் கட்டமைப்புக்கு சாதகமாக அமையும். மின்சார சபை மறுசீரமைப்பு தொடர்பான யோசனை எதிர்வருகின்ற வாரம் அமைச்சரவைக்கு முன்வைக்கப்படும். மறுசீரமைப்புக்கு பணிகளை 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்க்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக காணப்படுகின்றது. எனவே கடந்த சில வாரங்களை பொறுத்தவரைக்கும் இந்த மின் கட்டணத்தில் வந்து திருத்தங்கள் வந்து கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடுகள் அல்லது கோரிக்கைகள் அதிகளவாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கு ஒரு பதில் வழங்குகின்ற விதமாகத்தான் இப்போது சக்தி வலு அமைச்சு வந்து சொல்லியிருக்கின்றார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்லது மாற்றங்களை வந்து செய்ய முடியாது. சில வேளைகளில் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பின்பதாக அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்கின்ற செய்தியாக அது வந்து காணப்படுகின்றது. மஹிந்த சந்திரிகா மைத்திரியின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது என்கின்ற மற்றொரு செய்தியும், முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டு முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக அவர்களுக்காக வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் எதிர்நோக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து ஆராய்ந்த பின்னர் அவர்களுக்கான பாதிப்பில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தி அப்படியே தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அசார் சாலியை கைது செய்தமை உரிமை மீறல் என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், யாழில் 7 மரணங்களுக்கு எலிக்காய்ச்சலை காரணம், தொற்று நோய் பிரிவு அறிவிப்பு, மேலும் 50 பேர் பாதிப்பு, நாடு முழுவதும் 12,000 நோயாளர்கள் என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகியிருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள்.
அடுத்து தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். நாட்டில் செயற்திறன் மிக்க மாற்றம் ஒன்று அவசியம், நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிதி அமைச்சு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுர அறிவுறுத்தல் என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினகரன் பத்திரிகை வெளியாக இருக்கிறது. நாட்டில் நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி செயல்திறன் மிக்கதாக மாற்ற தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்தி சுயாதீன நிறுவனம் என்கின்ற வகையில் மத்திய வங்கியினால் மேற்கொள்ளப்படக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் அதற்கான ஒத்துழைப்பு மற்றும் வசதிகளை அரசாங்கம் வழங்கும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார் என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. ரஷ்யாவிடமிருந்து 55,000 மெட்ரிக் டன் MOP உரம் நன்கொடை விவசாய அமைச்சர் லால்காந்தவிடம் நேற்று கையளிப்பு என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் தேசிய பட்டியலுக்குள் மனோ நிசாம் இஸ்மாயில் சுஜீவ நேற்று பெயர்களை அனுப்பி வைப்பு என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும். இந்த வருடத்தில் கலால் வரி திணைக்களத்தின் வருமானம் 23,200 கோடி ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் இந்த வருடம் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் இந்த வருடத்தின் இந்த வருமானம் இந்த திணைக்களத்துக்கு வந்து கிடைக்கப்பெற்றிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வசும கொடுப்பனவு வங்கி கணக்குகளில் வைப்பீடு என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வசும கொடுப்பனவு பயனாளர்களுடைய வங்கி கணக்குகளில் நேற்று வைப்பிலிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி 1,77,311 பயனாளிகளுடைய வங்கி கணக்குகளில் அஸ்வசும கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி 15ஆம் தேதி இந்தியாவுக்கு விஜயம், பிரதமர் மோடியுடன் திங்கள் சந்திப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. மின்சார கட்டணத்தில் மாற்றமில்லை, ஒரு அலகு 31 ரூபாவிலிருந்து 24 ரூபாவாக குறைக்கப்படும் என்கின்ற மற்றொரு செய்தியும், தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கோர விபத்து, சிறுமிகள் இருவர் பலி, தாயும் தந்தையும் படுகாயம் என்கின்ற மற்றொரு செய்தியும், தினமென பத்திரிகைக்கு புதிய பிரதமர் ஆசிரியர், இந்திய மீனவர்களின் அத்துமுறை தூதுவர் ஜாவுடன் அமைச்சர் பேச்சு என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. இவைதான் இன்று நாளை பொறுத்தவரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். எனவே மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை அன்பு வணக்கத்துடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.